ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் அஷ்மி ஐக்ரீவா முபாஸ்மகி. நான் வந்து இப்போ தீப வழிபாடை பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்காக வந்திருக்கேன். பிரபஞ்சத்தில் நல்ல சக்திகள், கெட்ட சக்திகள், நல்ல தேவதைகள், கெட்ட தேவதைகள் எப்பவுமே உலாவி கொண்டே இருக்கும். அது வந்து நாம் செய்யக்கூடிய நல்ல காரியங்களும் செய்கிற கெட்ட காரியங்களும் அதை வந்து நம்ம வந்து வாட்ச் பண்ணி தான் இருக்கும். நம்முடைய எல்லா விதமான விஷயங்களும் தேவதைகளும் மேலே பிரபஞ்சத்துக்கு போய் பிரபஞ்சத்திலேருந்து நல்ல சக்திகளாகவும் கெட்ட விஷயங்களாகவும் நமக்கே வந்து திருப்பி வந்து சேரும். இதுதான் தீப வழிபாடு. இதற்கு வந்து சுலபமான வழி, நல்ல தெய்வங்களை ஈர்க்கக்கூடிய ஒரு சுலபமான வழின்றது தீப வழிபாடு. ஸோ தீபத்தில் தான் எல்லாமே இருக்குது. தீபம் ஏற்றிட்டு நீங்கள் அமர்ந்தீங்கனால உங்களுக்கு எல்லா தேவதையும் அந்த தீபத்தில் வந்து அமரும். தீபத்தில் நல்ல சக்திகள் வந்து தீபத்தில் அமர்ந்தனா தீபம் எரியும் பொழுது உங்களுக்கு அந்த தெய்வத்தினுடைய ஆசீர்வாதங்கள், தேவதைகளுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்கும். தெய்வங்களுடைய நேரடி அனுகூலம் பெற்ற தேவதைகள் மூலமாக உங்களுக்கு எல்லா விதமான உங்களுடைய வேண்டுதல்கள், உங்களுடைய விஷயங்கள் அனைத்தும் இதுவாகும். ஆக்சுவலாக இதுவாகும். இதுக்கு பேர் தான் தீப வழிபாடு. இதை வந்து எத்தனையோ வழிமுறைகள் இருந்தாலும் நம்ம பழங்காலத்தில் எல்லாரும் ஃபாலோ பண்ணுற ஒரு நல்ல சுலபமான ஈஸியான மெத்தடுன்னு சொல்கிறது தீப வழிபாடு. ஸோ தீபத்தை ஏற்றுனாலே உங்களுக்கு தெய்வம் வந்துடும். அதனால் உங்களுக்கு அந்த இது இல்லை. இதை வந்து நம்ம வந்து ப்ரமோட் பண்ணணும். அந்த வரக்கூடிய தேவதையை வந்து நாம் வந்து நம்ம வழிக்கு கொண்டு வரணும். ஸோ அதுக்கு என்னென்ன பிரியமான விஷயங்களோ அதை கொடுத்தீங்கன்னா அது நம்மக்கிட்ட ரொம்ப ஈர்க்கு பண்ணியோட உள்ளே வந்துடும். இது எப்படின்னு சொன்னீங்கன்னா, சில பேர் என்ன பண்ணுவாங்க, அதில் வந்து கல்கண்டு போடுவாங்க. அது வந்து ஒரு தீபத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு, சில பேர் வந்து வெள்ளைக்கட்டி போடுவாங்க. அது வந்து தீபத்தினுடைய வழியை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி. ஸோ அதை மாதிரி இருக்குது. கிராம்பு தைலம் போடுவாங்க. கிராம்பு போடலாம். கிராம்பு போட்டதை விட கிராம்பு தைலம் போட்டிங்கன்னா உடனே வந்து அது வந்து வேப்பரைஸ் ஆவியாகி அந்த இடத்துல இருக்கும். அந்த தீபத்திலிருந்து வந்த ஆவிகள், நறுமண வாசனைகள், அதை மட்டும்தான் தேவதைகள் வந்து பாதுகாக்கும். அதுதான் மெயின். அதுக்காகத்தான் வருது, அதுக்காக தான் வருது. ஊதுவத்தி கொளுத்துறது வந்து வாசனை உள்ள ஊதுவத்தி நீங்கள் ஏற்றுனீங்கன்னா அதில் இன்னொரு ஊதுவத்தியில் வந்து சில பேர் சென்ட்டு தடவிடுவாங்க. சென்ட்டு தடவிட்டு அந்த இது பண்ணுவாங்க. சில பேர் இப்போ நிறைய எல்லா மதத்துலேயும் வந்து வாசனை அத்தர்கள், சென்ட்டு உபயோகிக்கிற பழக்கம், தீப வழிபாடு எல்லா மதத்துலேயும் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு மதத்திலும் ஒரு ஒரு மாதிரி அவங்க பண்ணுறாங்க. நம்ம வந்து ஈஸியான மெத்தடில் பண்ணுறோம். கிராம்பு தைலம் பண்ணுறோம். ரெண்டாவது தேன் இருக்குங்களா, ஒரு ஒரிஜினல் தேன், பசு தேன் வந்து அந்த தீப எண்ணெயில் 2 ட்ராப்போ ஒரு 3 ட்ராப் போட்டிங்கன்னா அந்த தேனோட சக்திக்கு தெய்வத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி நிறைய உண்டு. நல்ல தெய்வங்களை ஈர்க்கக்கூடிய சக்தி உண்டு. ஸோ அந்த தெய்வத்தை ஈர்க்கும் போது தேன் போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப குயிக்காக நல்ல தேவதைகள் உங்களுக்கு ஈர்ப்பு வரும். தேவதைகள் ஈர்ப்பு வந்தோடனே அதுங்ககிட்ட நீங்கள் என்ன உங்களோட வேண்டுதலோ உங்களோட கோரிக்கைகளோ சொன்னீங்கன்னா நல்ல நியாயமான கோரிக்கைகள் நிச்சயம் நிறைவேறும். அதில் வந்து எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. சில பேர் வந்து பசு நெய் போடுவாங்க. பசு நெய் போட்டிங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு சில விஷயங்கள் கிடைக்கும். பசு நெய் வந்து மகாலட்சுமியோட அம்சம். தேன் வந்து சிவபெருமானுடைய அம்சமாக இருந்தாலும் நல்ல தேவைகளை கொடுக்கும். பசு நெய்யும் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய கொடுக்கும். இந்த மாதிரி இருப்பாங்க. சில பேர் வந்து மூலிகை எண்ணெய் போடுவாங்க. மூலிகை எண்ணெய்ன்றது நெல்லிக்காய் தைலம், கரிசலாங்கண்ணி தைலம், இந்த மாதிரி போடுவாங்க. இந்த மாதிரி தைல எண்ணெய்களை சேர்க்கிறாங்க. தைல எண்ணெயை சேர்த்து அதை தீபமாக போடும்போது அந்த வாசனைக்கு தைலத்தினுடைய மகாத்மியம் என்னவோ, தைலத்தினுடைய இது என்னவோ, அதுக்கு உண்டான தேவதைகள் அது உங்களை தரும். தீபத்தில் எந்த எண்ணெய் வாசனையாக நறுமணமாக வெளியே வருதோ அந்த நறுமண வாசனைக்கேற்ற தேவதைகள் மட்டுமே அங்கே வந்து சேரும். ஸோ அதுதான் உங்களுக்கு வந்து பலன்களை கொடுக்கும். நீங்கள் என்ன வேண்டுதல் பண்ணாலும் இதுதான் தீப வழிபாடு. தீப வழிபாடு கோயில்லையும் பண்ணுவாங்க, வீட்லேயும் பண்ணுவாங்க, எல்லா இடத்துலையும் பண்ணலாம். ஆனால் இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சுலபமான வழியில் தெய்வ சக்திகளை ஈர்க்கக்கூடிய ஒரு அம்சம். இது வந்து மூலிகை எண்ணெயில் வந்து அது ஒரு மெத்தட். சில பேர் வந்து எந்திரங்கள் என்ன பண்ணுவாங்க, பவர் சின்ன ஒரு எந்திரம் வச்சுருப்பாங்க. அவங்க வந்து அந்த பவர், அந்த எந்திரத்துக்கு பவர் ஏற்றணும். நான் அந்த எந்திரத்தை வந்து சாதாரண தண்ணீரில் கழுவி இது பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் உப்பு தண்ணீரில் கழுவிட்டு, அதுக்கப்புறம் வந்து பசும்பாலில் ஊற வச்சு எடுப்பாங்க. எடுத்துட்டு அந்த எண்ணெயை வந்து சுத்தமான எண்ணெயை வந்து தரையில் வச்சு, தரையில் வைக்க மாட்டாங்க, அதுக்குள்ளே ஒரு மண் அகல் விளக்கு இதில் வச்சு அது மேலே வந்து தீபத்தை போடுவாங்க. தீபத்தை போட்டுனா அந்த தீபத்தில் ஒரு சூடு, ஒரு உஷ்ணம் வந்து உருவாகும். அந்த உஷ்ணம் உருவாகும் போது அந்த தீபத்தில் இருக்கிற எண்ணெயை வந்து அந்த அந்த சக்தியை வந்து எந்திரத்திலோட சக்தியை வந்து அந்த எண்ணெய் இழுக்கும். இழுத்து அந்த அதுக்கு உண்டான அந்த எந்திரத்துக்கு உண்டான தேவதைகளோ தெய்வங்களோ அந்த சக்தியை ஈர்க்கும். ஈர்த்து அது மேலே வரும். இது வந்து ஒரு விதமான இது. இதில் வந்து ரொம்ப நிறைய பேர் வந்து இதில் பலன் கண்டிருக்காங்க. நிறைய வந்து காளி பண்ணுவாங்க, சில பேர் கணபதி பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு தேவதை, அவங்களுக்கு என்ன தெய்வம் இஷ்ட தெய்வமோ அந்த இஷ்ட தெய்வத்தினுடைய எந்திரங்களை வச்சு அது பண்ணுவாங்க. அது ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தட் என்ன பண்ணுவாங்க, பெரிய விளக்கு போடுவாங்க. சில்வர் விளக்கில் போட்டுட்டு அந்த அந்த அவங்களுக்கு என்ன இஷ்ட தெய்வமோ அதனுடைய எந்திரத்தை வச்சு அதே மாதிரி பரிகாரம் பண்ணி பாலில் ஊற வச்சு அதை எடுத்து அதை சுத்தம் பண்ணி அதை எடுத்து அந்த விளக்கு உள்ளே வச்சுருவாங்க. உள்ளே வச்சுட்டு அது மேலே பசு நெய் போட்டு தீபம் போடுவாங்க. இது ஒரு பவர்ஃபுல்லானது. இதை எப்போ பண்ணுவாங்கன்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் வந்து நிறைய பார்த்தீங்கன்னா வெளியே வந்து கடைகளில், வியாபார ஸ்தலங்களில், தொழில் செய்கிற இடத்துல, ஹோட்டல்ஸில், எல்லா இடத்துலையும் பண்ணுவாங்க. நம்ம வீட்லேயும் அது பண்ணலாம். அது பண்ணினா அந்த எந்திரத்தினோட பவர் வந்து அந்த பசு நெய்யோ அந்த எண்ணெயோ இழுத்து அந்த எந்திரத்தில் இருக்கிற தேவதையை வந்து இழுத்து வெளியே கொண்டு வரும். வெளியே கொண்டு வரும்போது பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய தேவதைகளோட சக்தி வந்து அந்த எண்ணெயில் வந்துடும். ஸோ அந்த எண்ணெய் அந்த வாசனையில் வந்து வாசனை வந்து அப்போ வரும். ஸோ இது வந்து பவர்ஃபுல்லாக இதை வந்து நிறைய பேர் பண்ணுறாங்க. தொழில் ஸ்தானத்தில், வியாபாரத்தில் எல்லாம் பண்ணுறாங்க. இது ஒரு சுலபமான ஈஸியான வழி. அந்த எந்திரங்கள் வாங்கிட்டு அது பவர் இல்லைன்னு சொல்லுவாங்க சில பேர். ஆனால் அந்த எந்திரங்கள் வந்து இந்த மாதிரி தீபம் போட்டு போட்டு ஏற்றுனீங்கன்னா அந்த எந்திரத்துக்கு பவர் வந்து ஏறிடும். அப்போ இப்போ வந்து ஒரு கேஷ் பாக்ஸில் வச்சு பக்கத்தில் வச்சு விளக்கேற்றுறாங்கன்னா அது வந்து கேஷ் மகாலட்சுமி எந்திரம் வச்சிங்கன்னா அது வந்து இழுத்துன்னு வந்து உங்களுக்கு கொடுக்கும். இப்போ கேஷு, வியாபாரம் டெவலப்மெண்ட்டு, அதர் திங்ஸ் இதுக்கெல்லாம் பண்ணலாம். தொழில் ஸ்தானத்தில் பண்ணலாம், நம்ம வீட்லேயும் பூஜையில் பண்ணலாம், எல்லா இடங்களையும் பண்ணலாம். இது ஒரு பவர்ஃபுல்லான மீடியா. சில பேர் வந்து எந்திரங்கள் வந்து உரியேற்றுவாங்க. உரியேற்றுறது எப்படின்னா எந்திரங்களை வந்து ஒரு வச்சுட்டு அந்த தீபத்தினுடைய ஒளி வந்து அந்த எந்திரத்துக்கு நேர் சர்க்கிளில் வைப்பாங்க. வச்சாங்கன்னா அந்த தீபத்திலேருந்து வரக்கூடிய ஒளிர் அந்த தீபத்துக்கு கிட்டத்தட்ட ரொம்ப அரை அடி முக்காடி அதுக்கு மேலே வைக்கக்கூடாது. வச்சாங்கன்னா அந்த பவர் வந்து அந்த தீபத்தில் வந்து அந்த தீபம் வந்து அந்த எந்திரம் வந்து உரியேற்றும். இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, ஒரு 3 மாதம் 4 மாதம் வச்சாங்கன்னா அந்த எந்திரத்துக்கு பவர் வந்து, அந்த எந்திரத்துக்கு பவர் வரும்போது அந்த எந்திரத்தில் இருக்கிற தேவதை வந்து வெளியே வரும். தேவதை வெளியே வரும்போது நீங்கள் என்ன வேண்டுதல்களோ என்ன கொடுத்தீங்கனாலும் அந்த பவர் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ தீப வழிபாடுன்றது தேவதைகளை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி. இந்த சக்தியைத்தான் நான் உங்களுக்கு இவ்வளோ விஷயங்களை டீட்டெயிலாக சொன்னேன். இது தேன் போடுறது, பசு நெய் போடுறது, இந்த மாதிரி இது ஒரு மெத்தடு நிறைய இருக்குது. தீபத்தில் வந்து எப்படின்னா தர்பைக்கு தீப சக்தியை ஈர்க்கக்கூடிய சக்தி உண்டு. அதிகமாக தெய்வ சக்திகள் இருக்கக்கூடிய ஒரு சக்தி உள்ளது வந்து தர்பையும் பச்சை கற்பூரம் தான். அதுதான் பச்சை கற்பூரத்தை தூள் செஞ்சு சில பேர் வந்து தீப எண்ணெயில் கலப்பாங்க. சில பேர் அதை வந்து லைட்டாக சூடு பண்ணி ஒரு கொஞ்சோண்டு எண்ணெய் எடுத்து அதை சைட்டாக ஹீட் பண்ணி அந்த பச்சை கற்பூரம் ஃபுல்லாக கலக்கி மொத்த எண்ணெயெல்லாம் அதை கலந்துருவாங்க. கலந்துனா பச்சை கற்பூரத்துக்கு தீபத்தை இருக்கக்கூடிய சக்தி அதிகமான அளவு இருக்குது. ஸோ நீங்கள் அந்த தீபம் ஏத்தனைனாலே இம்மீடியட்டாக உடனே உங்களுக்கு வந்து தெய்வ சக்தி வந்து அந்த இடத்துக்கு இம்மீடியட்டாக வந்துடும். தர்பையை வச்சிங்கன்னா வரும். தர்பைக்கு வந்து சில காமாட்சி விளக்கு பார்த்தா 2 ஹேண்டில் மாதிரி சைடில் வரும். அது உள்ள காமாட்சி விளக்கு இருப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, காமாட்சி விளக்கினுடைய பேக் சைடு இருக்கு இல்லையா, அதில் வந்து தேன் மெழுகு உருக்கி அந்த தேன் மெழுகு ஒட்டி அதை ஒட்டுவாங்க தீபத்தில் வச்சுட்டிங்கன்னா. இல்லை சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த பாட்டமில் வந்து காமாட்சி விளக்கு பாட்டம் சில விளக்குல அடியில் கொஞ்சம் கேப் இருக்கும். அந்த இடத்துல அந்த தர்பையை வந்து தேன் மெழுகு போட்டு ஒட்டிடுவாங்க. ஒட்டிட்டாங்கன்னா அந்த பவர், தர்பைன்றது ஒரு கம்யூனிகேஷன் தான். கம்யூனிகேஷன்னா வெளியே இருக்கக்கூடிய சக்திகளை உள்ளே இழுத்து கொண்டு வரக்கூடிய ஒரு பவர் வந்து தர்பைக்கு உண்டு. சாதாரணமாக நீங்கள் பூஜையில் வந்து சாமி கும்பிடும்போதோ பூஜை பண்ணும்போதோ நீங்கள் தர்பையை கையில் வச்சுக்கணும். தர்பையை கையில் வச்சுக்க உங்களால் முடியாது. அது என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் என்னங்க மோதிரம் வச்சுருப்பாங்க, மோதிரம் போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த மோதிரத்தினுடைய ஹோல்ஸ் சைடில் இருக்கும், அதில் வந்து ஒரு 4-5 தர்பையை போட்டுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா காரியங்களுக்கும் தர்பை இல்லாமல் எதுவும் பண்ண முடியாது. தர்பை வந்து ஒரு கம்யூனிகேஷன், இழுத்து கொண்டு வந்து நல்ல சக்திகள் இழுத்துன்னு வந்து அந்த இடத்துல கொண்டு வந்து விடுறது. அது பின்னாடி பக்கம் ஒட்டுவாங்க, கீழே ஒட்டுவாங்க, இதுவும் பண்ணுவாங்க. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் தர்பையை வச்சு பண்ணுறது ரொம்ப ஃபாஸ்ட். அதாவது நாம் வந்து தெய்வ சக்திகளை இழுக்கணும். இழுக்கிறதுக்கு தீபம் மூலமாக இழுக்கிறதுக்கு ஒரு வழி, அவ்வளோதான். இதை வச்சு தான் நாம் பண்ணிட்டு இருக்கோம். இதில் தான் உங்களுக்கு எல்லா விதமான சக்திகளும் உங்களுக்கு கிடைக்குது. இது இல்லாமல் நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ வந்து நாயுருவி வேர் வந்து சில பேர் நாயுருவி வேர் எடுப்பாங்க, சில பேர் குப்பமேனி வேர் எடுப்பாங்க. அதை வந்து சாப நிவர்த்தி பண்ணி தான் எடுக்கணும். சாப நிவர்த்தினா முனி சாபம், தேவ சாபம், ரிஷி சாபம், இந்த சாபங்கள்லாம் இருக்க கடவாய் சொல்லிட்டு பிராண பிரதிஷ்டையும் பண்ணுவாங்க. பிராண பிரதிஷ்டை நான் ஒன்று மொழி எடுக்கிறேன், நான் வந்து என்னுடைய நல்ல காரியங்களுக்கு உபயோகப்படுத்துறதுக்காக ஒன்று எடுக்கிறேன். இந்த உயிர், இந்த ஜீவன், இந்த உயிர் உங்கள்கிட்ட இருக்கணும் சொல்லிட்டு அதுக்கு ஒரு பூஜை பண்ணிட்டு அதை வந்து சுத்தமான தண்ணீரில் கழுவி, கோமியத்தில் இல்லை உப்பு தண்ணீரில் கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து பசும்பாலில் கழுவுவாங்க. பசும்பாலில் கழுவிட்டு அதுக்கப்புறம் அதை சில பேர் ஒட்டுவாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அது நிறைய ஒட்டி அது மூலமாகவும் தெய்வ சக்தி இருக்குது. நாயுருவிக்கு ரொம்ப பவர் ஜாஸ்தி, குப்பமேனி வேருக்கும் பவர் ஜாஸ்தி. தெய்வ சக்திகளை மட்டும் இல்லை, பண ஈர்ப்பு சக்திகள் அதிகமான மூலிகைகளை வந்து இதுவும் தொட்டாசினிங்கி தொட்டா இந்த மூலிகைகளை வச்சு பண்ணுவாங்க. அது ஒரு மெத்தடு. எவ்வளோ நிறைய விஷயங்கள் இருக்குது. தீபத்தில் வந்து மூலிகை எண்ணெய்கள், அம்லா ஏராயில் இருக்குல்ல, சாதாரண அம்லா ஏராயில் நீங்கள் ஊற்றி தீபம் போட்டினாலே உங்களுக்கு பவர் இருக்கும். உங்கள் கர்ப்ப இதில் பண்ணும். ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு மெத்தடு ஃபாலோ பண்ணுவாங்க. சில பேர் சூமா பவுடர்னு ஒன்று இருக்குது, அந்த பவுடரை கலந்து பண்ணுவாங்க. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மெத்தட் இருக்குது. விளக்கு வந்து ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு, சில பேர் காமாட்சி விளக்குறாங்க. இப்போ இருக்க யூஸ் பண்ணுறது வந்து காமாட்சி விளக்கு இல்லை, கஜ விளக்கு. கஜ விளக்கு, கஜ விளக்குன்னா ரெண்டு பக்கம் யானை இருக்கும், அதை வச்சு பூஜை பண்ணுவாங்க, அது விளக்கு. காமாட்சி விளக்கு ரொம்ப பவர் ஜாஸ்தி. கஜ விளக்கை விட காமாட்சி விளக்குக்கு ரொம்ப சக்திகளை வந்து ஈர்க்கக்கூடிய சக்திகள் வந்து காமாட்சி விளக்குக்கு மிக அதிகமாக இருக்குது. அது எந்த மெட்டலில் பண்ணுறதுன்னா சாதாரணமாக வந்து பித்தளையில் பண்ணுறாங்க. பித்தளை வந்து தெய்வ சக்தி ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் காப்பரில் இருக்கக்கூடிய தெய்வ சக்தி ஈர்க்கக்கூடிய சக்தி அதிகமாக இருக்குது காப்பரில். ஸோ காப்பரில் விளக்கு போட்டிங்கன்னா, அதாவது செம்பில் விளக்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகாக ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ என்னால் அது முடியாது, ரொம்ப சாதாரணமாக பண்ணணும்னா சாதாரண மண் விளக்கு, சுட வச்ச மண் விளக்கு, சுடாத மண் விளக்கு யூஸ் பண்ணக்கூடாது. சுடாத மண் விளக்கு யூஸ் பண்ணிங்கன்னா கெட்ட தேவதைகளும் உள்ளே வரும். அதுக்காக ஸோ சுட்ட மண் விளக்கு வச்சு பூஜை பண்ணணும். மண் விளக்கில் பண்ணுறது, அகல் விளக்கில் பண்ணுறது ரொம்ப சுலபமானது மட்டுமல்ல, ரொம்ப அருமையான விஷயம். ரொம்ப சீக்கிரத்தில் தெய்வ சக்தியை ஈர்க்கும். இன்னும் செம்பு, ரெண்டாவது காப்பர், மூணாவது மண். இதே மாதிரி சில்வர் விளக்கில் ஏற்றுவாங்க, சில பேர் கோல்டு பிளேட்டிங்கில் கூட ஏற்றுவாங்க அந்த மாதிரி. ஆனால் பித்தளையை விட இந்த விஷயங்கள் அதிகமானது. மண் விளக்கில் வந்து எல்லா விதமான சக்திகளும் ஈர்க்கக்கூடியது. ஸோ நீங்கள் அதை பண்ணி அந்த தெய்வத்தை ஈர்க்கும். உங்களுடைய வந்து தீப வழிபாட்டினுடைய ஒரு குறிக்கோள்னு சொன்னால் தெய்வ சக்திகளை தீபத்தில் கொண்டு வரணும். தீபத்தை கொண்டு வர்றதுக்கு நறுமண வாசைகளோ இந்த மாதிரி விஷயங்களோ பண்ணி அதை கொண்டு வரணும். மந்திர ஜாதகம்னு ஒன்று இருக்குது. அது நான் வந்து பின்னாடி உங்களுக்கு அந்த ஜாதகம் எப்படி போடுறதுன்ற டீட்டெயில் நான் பின்னாடி சொல்கிறேன். அந்த ஜாதகத்தை வந்து காப்பர் பிளேட்டில் எழுதி அதனுடைய அடிப்பக்கத்தில் ஒட்டணும், இல்லைன்னா பேக் சைடில் ஒட்டணும். ஒட்டிட்டிங்கன்னா அந்த மந்திர ஜாதகம் வந்து உங்களுக்கு வரும். ஸோ அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நவகிரக தோஷங்கள் என்டையராக வெளியே போயிடும். ஸோ அது வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மீடியா. இதை வந்து நிறைய பேர் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து அவங்க வீட்டில் வந்து நான் மந்திர ஜாதகத்தை எழுதி அதை ஒட்டி அந்த சக்தியை வந்து அந்த தீபத்துக்கு கொண்டு வந்து அது மூலமாக உங்களுடைய நவகிரக தோஷங்கள் அனைத்து விஷயங்களும் அதை வெளியே கொண்டு போகிறாங்க. நிறைய பேர் வந்து கோயிலில் தீபம் போடுவாங்க. தீபம் போடுவது கோயிலில் தீபம் போடும்போது பார்த்தீங்கன்னா இரும்பு பிளேட்டை வந்து வெல்டு பண்ணி வச்சு அதுக்கு ஒரு ஸ்டாண்டு கட்டி அந்த இடத்துல வச்சு போடுவாங்க. அதனால் வந்து நீங்கள் பண்ணீங்கன்னா அதனால் கெட்ட பலன்கள் தான் நடக்கும், நல்ல பலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் கோயிலில் நீங்கள் தீபம் போடணுன்ற ஒரு வழிமுறை கம்பல்சரியாக இருந்ததுன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய எல்லா கோயில்லையும் அரச மரம் இருக்கும். அரச மரம் இல்லாத கோயில் பெரும்பாலும் இருக்காது. அரச மர இலையை வச்சு அது மேலே தீபம் போடணும். அது எப்படி போடணும்னா காம்பு வந்து பேக் சைடில் இருக்கணும், தீபத்தினுடைய வால் இது இலையோட வால் முனை வந்து முன்பக்கம் இருக்கணும். தீபமும் வால் முனையும் ஒன்றா சேரணும், காம்பு வந்து பேக் சைடில் இருக்கணும். ஏன்னா காம்பில் வந்து மூதேவி வசிக்கிற மாதிரியும் இலையினுடைய வால் பகுதியில் சீதேவி வசிக்கிற மாதிரி மகாலட்சுமி வசிக்கிற மாதிரியும் ஒரு ஐதீகம் இருக்குது. நாம் வீட்டில் வந்து இது பண்ணுவோம், வீட்டில் வந்து வெத்தலை வைக்கிறோம் இல்லையா, பூஜையில் வெத்தலை வைக்கும் போது வந்து காம்பு பகுதி வந்து பேக் சைடில் வைக்கணும். இந்த பக்கம் அதாவது தெற்கு பக்கம் பார்த்த மாதிரி வைக்கணும். வால் பகுதி வந்து வடக்கு பக்கம் பார்க்குற மாதிரி வைக்கணும். அப்படி தான் வச்சு பூஜை பண்ணணும். அதை வந்து நீங்கள் அடியில் வச்சுட்டு அது மேலே தீபம் போட்டிங்கன்னா அது வரும். ஸோ வில்வ அரச மரம் பண்ணலாம், வன்னி இலை வைக்கலாம், வில்வ இலை வச்சா ரொம்ப விசேஷம். வில்வ இலை கிடச்சதுன்னா வில்வ இலைங்க, வன்னி இலை வச்சுன்னா வன்னி இலை வைங்க. உங்களுக்கு எந்த இலை கிடைக்கும், எல்லா இலைகளுக்கும் ஒரு தனி பவர் இருக்குது. ஸோ அந்த கோயில் எந்த விருட்சம் இருக்கோ அதை வச்சு பண்ணணும். அது பண்ணிங்கன்னா உங்களுக்கு முழுசாக இழுத்துன்னு வந்து உங்களோட பவரை வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி வெறும் தரை வெறும் அந்த இரும்பு பிளேட்டில் வைக்காதீங்க. அதனால் எந்த பிளேட்லையும் எந்த இதுவுமே. ரெண்டாவது, கோயிலுக்கு வெளியே வைக்கக்கூடிய எண்ணெய்களை வந்து உபயோகப்படுத்தாதீங்க. அது ரொம்ப ஒரு கலப்படமான ஒரு மாதிரியான இடங்கள், மிருக கொழுப்புலேருந்து தயாரிக்கப்பட்டது. எண்ணெய்களை பொறுத்த வரைக்கும் செக்கு எண்ணெய் உண்மையான எண்ணெயாக இருந்தால் உபயோகப்படுத்துங்க, இல்லைன்னா அதை உபயோகமே படுத்த வேண்டாம். அப்படியே விடும். இதில் வந்து எப்படின்னா எலுமிச்சம் சில பேர் என்ன பண்ணுவாங்க, பெரிய விளக்கா இருந்ததுன்னு வச்சுங்களேன், ஒரு எலுமிச்சம்பழத்தை நீங்கள் கட் பண்ணியும் போடலாம், அப்படியே போடலாம். அப்படியே வச்சிங்கன்னா அந்த எலுமிச்சத்தினுடைய அந்த அதாவது தீப எண்ணெய் வந்து சூடாகும். சூடாகும்போது அந்த எண்ணெயில் அந்த தீபத்திற்கு சக்தி வந்து வெளியே வந்து அப்படியே இழுத்துன்னு வந்து உங்களுக்கு வரும். ஸோ எலுமிச்சம்பழத்தை அது மாதிரி வச்சு இப்போ நீங்கள் வந்து நார்மல் எலுமிச்சம்பழத்தை போடுவாங்க, அது வந்து தவறான முறை, அந்த மாதிரி செய்யக்கூடாது. எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி போட்டாலும் அப்படியே முழு எலுமிச்சம்பழத்தை அப்படியே போட்டிங்கனாலும் அப்படியே அதை இழுத்துன்னு வந்து அந்த தீபத்தில் வந்து கொண்டு வந்து உங்களுக்கு அந்த நறுமண வாசனை கொடுக்கும். அதனால் உங்களை சுற்றி உள்ள கெட்ட சக்திகள் அனைத்தும் வெளியே போயிடும். அது வந்து ஒரு பவர்ஃபுல்லான விஷயங்கள். தீபம் ஏற்றும் போது மந்திரங்களை ஜெபித்து கொண்டு தான் தீபம் ஏற்றணும். நார்மலாக நிறைய பேர் ஏற்றுவாங்க. வாழ்க்கையில் கஷ்டங்களையோ நஷ்டங்களையோ சொல்லி மனசில் நினச்சிக்கின்னு ஏற்றவும் கூடாது. கெட்ட எண்ணங்களை கெட்ட எதுவும் கூடாது. வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும், நல்ல எண்ணங்கள் அதை மாதிரி நினச்சி தான் தீபம் ஏற்றணும். மந்திர சக்திகளை மந்திரங்கள் சொல்லி தீபம் ஏற்றுறது ஒரு பவர்ஃபுல்லானது. அந்த மந்திரங்களுக்கு உண்டான தெய்வங்களோ தேவதைகளோ அந்த தீபத்தில் அது வந்து இறங்கும். ஸோ கணபதினு சொன்னால் ஓம் ரீம் கம் சௌமியாய கணபதி வர வரத சர்வஜன தன மம வசமானய ஸ்வாகா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீபத்தை சொல்லிக்கினே ஏற்றணும். ரெண்டாவது, தீபத்தை பார்த்து மந்திரங்களை சொல்லும்போது அந்த மந்திரங்களுக்கு ஒரு சித்தி உண்டாகுது. அந்த மந்திரங்களுக்கு சித்தி உண்டாகும்போது அந்த மந்திரத்துக்கு உண்டான தெய்வதையோ தேவதைகளோ உங்களுடைய பார்வைக்கோ உங்களுடைய அணுகுமுறைக்கோ நேரடியாக வரும். மந்திரங்கள் சித்தி ஆகிறது, தெய்வத்தை சித்தி பண்ணுறதுக்கு தீபத்துக்கு முன்னாடி சொல்லக்கூடியது ஒரு மிகப்பெரிய வரசாதம். அப்படியே எதுவும் தெரியலனா சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வாத்திகே சர்வே தலைமைகே தேவி நாராயணி நமோஸ்துதே அப்படின்னு சொல்லிட்டு தெய்வத்தை இது பண்ணிட்டு பண்ணலாம். ஆனால் தீபங்கள் சொல்லும்போது மந்திரங்கள் சொல்றது, ஏற்றும் போது மந்திரங்கள் சொல்றது, இது பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி தீபங்களை வந்து அணைக்கக்கூடாது. அணைக்கிறதுக்கு வந்து பூ வச்சு, பூ ஒன்று வச்சு அந்த பூவை வச்சு ஆகணும். சில பேர் பின்னாடி பக்கம் இழுத்து விட்டு இது பண்ணுவாங்க. அதுதான் வந்து நார்மலாக வந்து சில தீபம் எரிஞ்சு கடைசி வரைக்கும் எரிஞ்சால் ப்ராப்ளம் கிடையாது. நூல் திரி போட்டிங்கன்னா தீபம் வந்து கண்டினியூஸாக எரியாது. அந்த எரியறது கடைசி நேரத்தில் அந்த சாம்பலோட ஸ்மெல் ஒரு மாதிரி தீஞ்சு போன ஸ்மெல் வரும். அதை பஞ்சு திரி போட்டிங்கன்னா அது முழுசும் எரியாது, கொஞ்சம் நேரம் எரிஞ்சோம்னா தானாக அணைஞ்சிடும். அதை மாதிரி பண்ணுறது ஒரு நல்ல அணுகுமுறை, நல்ல வழிபாட்டு முறை. ஆனால் தீபத்தை அணைக்கிறதுலேயும் ஒரு தனி இது இருக்குது, அதை பார்த்து தான் பண்ணணும். அந்த தெய்வத்தை என்னைக்கு வரவழைச்சிட்டிங்களோ, என்னைக்கு உங்கள் தீப வீட்டுக்கு கொண்டு வந்துட்டீங்களோ, அதை நீங்கள் ரெகுலராக பண்ண பண்ண அந்த தெய்வம் உங்களுக்கு எல்லா விதமான வேண்டுதல்களையும் நிறைவேற்றும் என்று நம்பிக்கையோடு சொல்கிறேன். வணக்கம்.